ஆமா, செம செம. str வாழ்க.
Super super climax super.
செம்ம அல்டிமேட் படம், வேற லெவலு.
வேற லெவலு
படம், வேற லெவலுங்க. வேற லெவல், செம்மையா இருக்குது. எல்லாரும் போய் பாருங்க.
செம்ம மூவி.
சூப்பர், நல்லா இருக்கு. வேற லெவல், manirathnam கலக்கிட்டு.
விஜய் சேதுபதி செம்ம ஆக்டிங்.
கிளைமேக்ஸ் வரி தானே தலா?
கிளைமேக்ஸ் சூப்பர்.
சூப்பரா இருந்துச்சு
படம், செம்மையா இருந்துச்சு. செம்ம ஸ்டோரி, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர்.
சூப்பர் ஜி, தரமான படம்.
ரொம்ப நல்லா இருக்கு.
மாஸ்னா str செம்மையா பண்றாரு.
நல்லா இருக்கு.
str நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா வெயிட் வெயிட்டா இருந்துச்சு.
ஒருத்தர் தரமான படம்.
நல்லா இருக்கு, நல்லா பிரமாதமா இருந்துச்சு.
நல்லா சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ.
சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
நல்லா சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா
நல்லா இருந்துச்சு
படம். தெரியும் மாஸ், ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
வேற லெவல்.
கிளாசிக்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருக்கு.
வேற லெவல், செம்ம
படம், செம்மையா இருந்துச்சு.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு. ஆக்ஷன் த்ரில்லர்
படம் மஜா. str str
படம் சூப்பர்
ப்ரோ, செம்ம படம்ண்ணா.
வேற லெவல் தான் படம்.
சூப்பர்.
செம்மையா செம்மையா இருந்துண்ணா படம், வேற level.
Super super
super G, வேற லெவலில் இருந்துச்சு.
str விஜய் சேதுபதி வேற லெவல்.
பயங்கரமா இருக்குண்ணா.
மாஸ்னா பயங்கரம்.
str வேற லெவல்.
சூப்பரா இருந்தது ப்ரோ. சூப்பர்ண்ணா, super super bro, super super.
super
சூப்பர்ண்ணா. செமண்ணா
படம் செம மாசம் நடிச்சிருக்காருண்ணா. வெரி குட்டா இருந்தா.
நல்லா இருக்கு
படம் சூப்பர், சூப்பரா இருந்தது.
செம்மையா இருந்தது, வேற லெவல்ல இருந்தது படம்.
நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு. Super super.
S T R mass role பண்ணிட்டாரு.
படம் நல்லா இருக்கு. ஓகே ப்ரோ,
சூப்பராக இருக்கு ப்ரோ.
படம் செம்ம செம்மையா இருக்கு, நல்லா இருக்கு.
Very good, very good.
படம் வேற லெவல், சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
விஜய் சூப்பரா பண்ணிருக்காப்லண்ணா.
str மாஸ்னா.
வேற லெவல்ண்ணா, வேற லெவல்ண்ணா. சூப்பர் ஜி, வேற லெவல்.
வேற லெவல்.
இது படம் வேற லெவல்.
படம் தரமா இருந்துச்சுண்ணா.
சூப்பர் படம், நல்லா இருக்கு. str தலை
சூப்பரா.
சூப்பர். str விஜய் சேதுபதி செம்ம.
சூப்பர்ண்ணா, செம்ம.
வேற லெவல், வேற லெவல், வேற லெவல் படம் சூப்பர். str கலக்கிட்டாரு.
arun vijay மாஸ்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
வேற லெவல், சூப்பர் படம்ண்ணா, செம்மையா இருக்கு.
Very nice.
படம் வேற லெவலா இருப்பான்.
வேற லெவல்ண்ணா. விஜய் சேதுபதி வேற லெவல் நடிச்சிருக்காரு.
Super bro, S T R acting super.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு
படம், நல்லா இருக்குங்க. வேற லெவல் தல.
படம் சூப்பர்ண்ணா.
படம் சூப்பர். மாஸ் manirathnam
மாசா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
str தான் தலைவன். அண்ட் str வாழ்க. சூப்பர்.